எப்ப ஆரம்பிச்சது? தமிழ்நாட்டினுடைய நிதி ரீதியிலான சீரழிவு ஆரம்பிச்சதே ரெண்டாயிரத்தி ஆறுல தான். ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலகட்டத்தில் அப்போதான் சொன்னாங்க, நம்ம ஊர் கண்டனூர் சிதம்பரம் அவர்கள் கூட இந்த தேர்தலில் தேர்தல் அறிக்கை தான் ஹீரோ தமிழ்நாடு அப்படின்னு சொன்னார். அதுலேருந்து ஆரம்பிச்சுதான். காரணம் என்ன, ரெண்டாயிரத்தி ஐந்து ஆறு நிதிநிலை அறிக்கையின்படி தமிழகத்திற்கு இருந்த மொத்த கடனே ஒரு இருபத்தி ஆறாயிரம் கோடி. இருபத்தி ஆறாயிரம் கோடி கடன் இருந்த மாநிலத்தை ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்குள்ள பெரிய நெக்கு டீப் டெட்டில் கொண்டு போய் நிறுத்திட்டு இன்னைக்கு அதுவும் இந்த அஞ்சு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேருந்து இருபத்தாறுக்குள்ள வந்து நாலு லட்சத்து முப்பதாயிரம் கோடியா இருந்தது ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கோடியா வருமா? What is this நான்சென்ஸ்ன்னு கேட்குறேன் நான். ஒரு அரசாங்கமா இது? இப்போ நீங்க பாருங்க, குஜராத்தில் இது இல்லைன்னு சொன்னேன்னா சாராய வரி வருமானம், அந்த சாராய வரி வருமானம் இல்லாமலே அவர்கள் போட்டிருக்கின்ற உபரி வந்திருக்கிற சொன்னாங்க. சில நாட்கள் நடந்திருக்கு. பத்தொன்பதாயிரம் கோடி உபரி வருமானம் இருக்கிற பட்ஜெட்டு. சரி, அதுல கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளவு? தொண்ணூத்தி ஆறாயிரம் கோடி. கடனே வாங்காம ரெவென்யூ சர்ப்ளஸ் காட்டி அதுல நாம சொல்றது ஐம்பதனாயிரம் கோடி கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர். ஆனா குஜராத்ல எவ்வளவு? தொண்ணூத்தி ஆறாயிரம் கோடி கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர். அப்போ த வந்து இந்த உலகத்து இந்திய நாட்டுக்குள்ள இருக்கின்ற இருபத்தெட்டு மாநிலங்கள் எட்டு யூனியன் டெரிட்டரியில மோஸ்ட் ரெக்லஸ் பட்ஜெட்டு இந்த த தமிழ்நாட்டினுடைய இந்த இதெல்லாம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற பட்ஜெட். எப்பொழுதுமே ரெவென்யூ டிபிசிட் அரசாங்கம் கவர் பண்ணாமல் விடுமானால் uncovered deficit it leads to inflation, அது பணவீக்கத்துக்கு வழிவகுக்கும். ஆகவே இந்த Tamil Nadu budget it is inflationary ஒன்று, ரெண்டாவது நான் ப்ரொடக்டிவ், வேலை வாய்ப்புக்கான ஒதுக்கீடுகள் இல்லை. கடனை விட அது ஒன் தேர்டு தான் இருக்குது. இது ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி கடன் சொன்னால் வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் வெறும் ஐம்பதாயிரம் கோடி. ஆகவே ஒரு சிந்தியாமல் செயல்பட்டு இருக்கின்ற ஒரு அரசாங்கம், அதனுடைய நிதிநிலை அறிக்கை. இவங்க ஒரு ஒரு ஊரில் என்னென்ன திட்டங்கள்னு சொல்லியிருக்காங்க. அது இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் நடக்க போகிற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கைன்னு சொல்லப்படும்.